நடிகர் அஜித்தை அஜர்பைஜானில் வைத்து இயக்குனர் venkat prabhu சந்தித்துள்ளார். நடிகர் அஜித் குமாரின் முக்கியமான வெற்றி படம் மங்காத்தா. இரண்டாயிரத்து பதினொன்று ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று அன்று வெளியான மங்காத்தா ajith ரசிகர்களை மட்டுமில்லாமல் பொதுவான வெகுஜன சினிமா ரசிகர்களையும் பெரிதும் திருப்திப்படுத்தி பிளாக்பஸ்டர் வெற்றியை பெற்ற திரைப்படம். இயக்குனர் வெங்கட் பிரபுவின் திரைவாழ்விலும் முக்கியமான திரைப்படமாக அமைந்தது மங்காத்தா. இந்த படத்திற்கு பின் தமிழ் சினிமாவில் முக்கியமான இயக்குனராக அறியப்படுகிறார் venkat prabhu. தற்போது venkat prabhu நடிகர் விஜயை வைத்து the goat படத்தை இயக்கி வருகிறார். அதே நேரம் ajith kumar vidamuyarchi படத்தில் நடித்து வருகிறார். இதன் படப்பிடிப்பு அஜர்பைஜான் நாட்டில் நடந்து வருகிறது. Vidaamuyarchi தீபாவளி வெளியீடாக வரவிருக்கிறது. இதற்கிடையேதான் அஜர்பைஜானில் வைத்து இயக்குனர் venkat prabhu நடிகர் அஜித்தை சந்தித்துள்ளார். இந்த புகைப்படத்தை தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள Venkat Prabhu and this happened romance in Baku என்று கூறியுள்ளார். ரசிகர்கள் அப்புகைப்படத்தை அதிகம் பகிர்ந்து வைரலாக்கி வருகின்றனர். இருவரும் மீண்டும் இணைந்து படத்தில் பணியாற்ற வேண்டும் என கருத்து கூறி வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.